வணக்கம் நண்பர்களே, இந்த ஆடியோ நான் பதிவு பண்ணதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு டைமில் நம்மளும் ROI கான்செப்ட் பண்ண பண்ண வந்தால் நானும் சரிங்களா. முதல்ல ROI கான்செப்ட்னா என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ தான் நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படிங்கிறத ஓன் ரிஸ்க் நம்ம சொன்னாலும் நம்ம ஜாயின் பண்ணி அது கீழே உள்ளவங்க அது கீழே யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டார்னா கண்டிப்பாக அதுக்கு நம்மளும் ஒரு காரணம் தான். ஏன் நானும் ஒரு காரணம் தான். அது வந்து மற்றவங்க எப்படின்னு தெரியல, என்னால் அதை மறுக்க முடியாது. சரிங்களா? அதனால தான் இந்த இனிமேல் இந்த ROI கான்செப்ட் நான் ரொம்ப எதிர்க்கிறேன். சரி, ஏன்னா இது எல்லாம் முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தை தான் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. முழுக்க தெளிவாக கேட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு ROI அப்படின்னா என்ன அப்படின்னா பல பேருக்கு தெரியாது. சரி, ROI அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு 3000 ஒரு கம்பெனியில் ஒரு நிறுவனத்தை நம்ம கட்டுறோம். எடுத்துக்காட்டு POPPYSMART, Dollor century, இந்த மாதிரி நிறுவனங்களில் நம்ம ஒரு 3000 கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த நிறுவனம்லாம் கிடையாது. இதே மாதிரி நிறுவனங்கள் தான் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். இவர் 3000 கட்டினா டெய்லி நமக்கு 50 ரூபா கொடுப்பாங்க. 3 மாதத்துக்கு வேலிட்டி, 4 மாதத்துக்கு வேலிட்டி, உங்களுக்கு டெய்லி 50 ரூபா கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டாக ஒரு 2 மாதம் கொடுப்பேன், கொடுப்பாங்க, 3ஆம் மாதம் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில கம்பெனி வேணால் ஒரு ஒரு வருஷம் பக்கம் நடந்துட்டு இருக்குமே தவிர அதுவும் பார்த்தீங்கன்னா உருப்படியாக கொடுக்கவும் மாட்டாங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நாங்களும் எவ்வளோ பெரிய டீம் மேக் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ பெரிய டீம்லாம் வந்திருக்குது. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 95% எங்கள் நண்பர்கள் வர்ற வார்த்தை என்ன அப்படின்னா, சார் லாஸ், இந்த கம்பெனி லாஸ், இதுதான் சொன்ன வார்த்தையில தவிர, சரி ஓகே இதெல்லாம் லாஸ் பண்ணுறாங்களே, நம்ம வந்து டீம் கொடுத்தாவது சப்போர்ட் பண்ணி பார்ப்போம் பார்ப்போம்னு நான் டீம் கொடுத்த நான் பட்ட பாடுறதுக்கு உண்மையிலே நம்ம கீழே உள்ளவங்களுக்கு ஒரு 20 பேர் சேர்த்து வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்ம டீம் கொடுக்க கொடுக்க அத்தனை பேரும் என்ன தான் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, என்ன சார் ஆச்சு, என்ன சார், ஒரு நாளைக்கு மெசேஜ் வந்து சமாளிக்க முடியாது. உண்மையிலேயே சொல்கிறேன், நிறுவனம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு ரெஸ்பெக்ட், இல்லைன்னா என்ன கேவலமான பொழப்பு தான் இந்த ROI concept பொறுத்தளவு. தயவு செய்து சொல்கிறேன், பணத்தை கொடுத்தா மட்டும் நமக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிற மட்டும் அந்த மாதிரி கம்பெனிகளில் சேர்ந்துடாதீங்க, சேர்ந்துடாதீங்க. இதில் யார் சம்பாதிப்பான்னா லீடர்ஸ் ஆகிய நாங்கள் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும், வேறு ஒருத்தராலையும் சம்பாதிக்க முடியாது. சீரியஸாக சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த ROI concept எடுத்து வர அந்த பாப்பி ஸ்மார்ட்டாக இருந்தாலும் சரி, டாலர் எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த எம்டி நாய்கள் பேசுவான் பாருங்க பேச்சு. ஒரு விடுகதை சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த சாட்சிக்காரன் காலில் விழுத விட சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போயிறான்ட்டு நம்ம யாரையும் நம்பாமல் டைரெக்டாக நம்ம எம்டியை போய் கான்டாக்ட் பண்ணி விவரங்களை கேட்கையில் அவன் விடுவான் பாருங்க, அளந்து விழுவதை பார்த்தீங்கன்னா ஏ அப்பப்பப்பா. இந்த நைல் பஜார் நாயெல்லாம், நைல் பஜாரு, அப்புறம் POPPYSMART, Dollor century, நாம் கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட நிறுவனம் தமிழ்நாட்டில் வந்திருக்குது. ROI concept 300க்கு பேர் மேற்பட்ட நிறுவனம் வந்துச்சு. நாங்கள் எதையுமே நம்பாமல் சரி ஒரு சில கம்பெனி மட்டும் நம்பி பண்ணோம். எல்லா நிறுவனம் அந்த 300 மட்டும் இல்லை, நாங்கள் பண்ண எல்லா நிறுவனமே ஃபெயில் தான். எல்லாமே தூக்கி அடிச்சுட்டு அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டார்கெட். அந்த ஏபிஜி நான்லாம் அதில் ஜாயின் பண்ணவே இல்லை. ஏபிஜி கிரீன் இந்தியா என்னென்னு அவன்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த 6 மாதம் கழித்து நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு கிட்ட 2 கோடி ரூபா இன்றைக்கி நல்லா இருக்கிறான். யாரும் அவனை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணவும் முடியல. சரில, ஒன்றா ஒரு எஃப்ஐஆர் போட்டு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். அதே மாதிரி ப்ரோ மேக்ஸ் நாங்களாம் அதெல்லாம் பண்ணல. அவன் 6 மாதம் நாங்கள் வந்து கழிச்சு வரேன்னு சொல்லி அவனும் ஆட்டையை போட்டு போயிட்டான். எல்லாம் நல்லா க்ரோர் கணக்கில் சம்பாரிச்சு போயிட்டாங்க, மக்களை ஏமாற்றி ஏமாற்றி. ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி நிறுவனங்களில் தயவுசெய்து சேர்ந்து உங்களுடைய பணத்தை நீங்கள் இழக்காதீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவத்தை நான் அதில் ஷேர் பண்ணுறேன். ஏன் MYV3ADS கேள்விக்குள்ளே அந்த பாதாளத்தை தொங்கிட்டு இருக்குது. ROI concept பண்ண MYV3ADS உங்களுக்கு நினைக்கலாம் அதெல்லாம் 3 வருஷம் போச்சு. நீங்கள் கொடுக்குற 1.25 லட்ச ரூபா வச்சு ஒரு வருஷம் உங்களுக்கு சேலரி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கொடுக்குறத ரொம்ப ரிஸ்க்கு. நீங்கள் நினைக்கிறீங்க லைஃப் லாங்காக கொடுத்துறாங்கன்னா எந்த இடத்துல அது கேள்விக்குறி. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் அதோட பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் ஒரு இப்போ புதுசு புதுசாக இப்போ வந்திருக்குது கிராப் ஜியோ, நெக்ஸ்டர் என்னென்னமோ வந்துக்கிட்டு இருக்குது. தயவு செய்து போய் உள்ளே போட்டு உங்கள் பணத்தை இழக்காதீங்க. சீரியஸாகவே நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டேன், அதனால தான் மற்ற கம்பெனியில் வரும் அப்படிலாம் கிடையவே. நீங்கள் எதுனாலும் உங்களுடைய விருப்பம் தான். நாங்கள் வந்து எதுவுமே சொல்ல விருப்பம். ஏன்னா எங்களோட அனுபவத்தை மட்டும் தான் நான் அதில் ஷேர் பண்ணேன். ஏன்னா அதில் போட்டு போட்டு இழந்ததை மிச்சம் நான் சம்பாரிச்சிடறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கிராப் ஜியோ வருது, நான் எடுத்து யூடியூப்பில் போட்டால் 100 பேர் சேர தான் செய்வாங்க. நான் நல்லா லட்ச லட்சம் என்னால் சம்பாதிக்க முடியும். பட் அந்த மாதிரிலாம் வேண்டாம் தயவு செய்து. ஏன்னா அது எல்லாமே உங்களுடைய உழைப்பு. அது 300 இருந்தாலும் சரி 2000 எல்லாம் உங்களுடைய ரத்தம். உண்மையிலே சொல்கிறேன், லீடர்ஸுக்கும் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன், மக்களோட பணத்தை நீங்கள் நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் மக்களை வந்து நம்ம ஏமாற்றோம்னா கண்டிப்பாக அதுக்குண்டான தண்டனை உடனே கிடைக்கும். அந்த தண்டனை நானும் அனுபவிச்சிருக்கிறேன். சீரியஸாக சொல்கிறேன். இப்போ வேணால் உங்களுக்கு நல்லா இருக்கலாம், அப்படி இப்படி நல்லா சம்பாதிக்கலாம், எனக்கு அதில் வருது இவ்வளோ வருது அவ்வளோ வரும் நம்ம சம்பாதிக்கலாம். ஆனால் மக்களுடைய பாவத்தை நம்ம கரெக்டாக ஒரு நாள் இன்னைக்குலாவது என்னைக்கு நம்ம பதில் சொல்லித்தான் ஆகணும். ஸோ அந்த தண்டனை நானும் அனுபவிச்சிருக்கிறேன். லீடர்ஸாக நீங்களும் அனுபவிக்காதீங்க. இந்த மாதிரி ROI கான்செப்ட்லாம் தயவு செய்து எடுத்து கொண்டு வராதீங்க. அவன் எவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அப்படி என்னென்னமோ சொல்லுவான், அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் ஒரு மண்ணாங்கிட்டே அதில் கிடையாது. நாங்கள் ட்ரேடிங் பண்ணுவோன்னா ட்ரேடிங் பண்ணி அது இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மதுரையில் ட்ரேடிங் கோர்ஸே நடத்துகிறாங்க. கோயம்புத்தூர், மதுரை, சென்னைக்குன்னு. அவர் யூடியூப்லேயே பேசுவார். அவர் நல்லா கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் கோச்சிங் பண்ணுறாங்க. ஏன் அவர் ஏன் பண்ணல? நான் அப்போ தான் யோசனை பண்ணேன். இன்றைக்கி ட்ரேடிங் பண்ணி இவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிறாங்கல்ல, நினச்சவங்க நினச்சா ஒரு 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 எம்எல்எம்ஏ ஸ்டார்ட் பண்ணலாமே. அவங்களுக்கு தெரியும் இதில் ரிஸ்க்குங்கிற அப்படி தெரியும். 100க்கு 10 பேர் தான் அதை வந்து அதுவும் ஒரு 5 பேர் தான் தெளிவாக பண்ண முடியும். எப்போ எந்த நேரம் எப்படி மாறணும்னு தெரியவே தெரியாது. இந்த ட்ரேடிங் இதை நம்பி தான் பல ROI நிறுவனங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு 2 மாதம் 3 மாதம் அதிகபட்சம் ஒரு 6 மாதம் அவ்வளோதான். ஏதோ எனக்கு தெரிஞ்சு 2 நிறுவனம் தான் ஒரு 8 மாதம் வரைக்கும் போயிருக்கு, பாப்பி ஸ்மார்ட்டும் Dollor century. அதுக்கப்புறம் நல்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துச்சு, அவ்வளோதான். நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணேன் அப்படியே Dollor century எடுத்து ஓடிட்டான். POPPYSMART அப்படியே என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஸோ அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரி ROI கான்செப்டில் நம்பி உங்கள் பணத்தை இழக்காதீங்க. இது என்னுடைய முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். இப்போ வர கிராப் ஜியோ, அதுக்கப்புறம் நெக்ஸ்டர் பெயின் என்னமோ ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க, அப்புறம் ராயல் மோசஸ் அப்படின்னு என்னமோ ஒன்று புதுசாக கொண்டு அதெல்லாமே 2 வருஷங்காங்க 3 வருஷங்காங்க. சரிங்களா? இருந்தாலும் எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் லேக்ஸ் கணக்கில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. தன்னால் தலையில் அடிச்சுட்டு நீங்கள் அலைய போகிறீங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு ROI கான்செப்டில் உங்களுடைய கேள்வி தரமான கேள்வியாக இருக்கணும். அனுபவத்தில் சொல்கிறேன், அனுபவப்பட்டத்தில் சொல்கிறேன், வேதனைன்னு சொல்கிறேன், எங்கள் நண்பர்கள் படுகிற வேதனையில் நான் சொல்கிறேன். ஒரு ROI concept நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னா அவன் வந்து உங்களை வந்து கூப்பிட்றான்னா இந்த பணம் எப்படி கொடுக்குறாங்க, நான் 1000 ரூபா கொடுத்தா 2000 ரூபா ரைட்டு ஓகே, எப்படி கொடுக்குறாங்க மட்டும் கேளுங்க. சில இப்போ வர நிறுவனங்கள் எதுவுமே MLM ஆக்டுக்குள்ளே வரதே கிடையாது, ஒரு சில கம்பெனிகள் தவிர. அந்த ROI concept பணம் மணி ரொட்டேஷன் பண்ணுற கம்பெனிகள் எதுவுமே MLM ஆக்டை ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் இன்றைக்கி பல நிறுவனங்கள் எல்லாமே ROW sir அதான் இந்த டக்குன்னு வர மாட்டேங்குது எனக்கு, அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் எல்லாமே அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அந்த இது டக்குன்னு வர மாட்டேங்குது எனக்கு, தவறாக நடக்காதீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி எல்லா அக்கௌண்ட்டும் ஃப்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் ஃப்ரீஸ் ஆச்சுன்னா ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க். ஏன்னா இவங்ககிட்ட நம்மகிட்ட பணத்தை வாங்கினதுக்கு உண்டான அந்த இன்வாய்ஸு பில் எதுவுமே கொடுக்குறதே இல்லை. ஒரு சில நேரம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அவனும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் போய் சேர்ந்து உங்கள் பணத்தை உறுதியாக இழக்காதீங்க. நீங்கள் அதாவது லீடர்ஸை இப்போ நான் ப்ரொமோட் பண்ண நான் சம்பாரிச்சு போயிடுவேன். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி கிராப்ஜியை நான் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளே என்னால் கண்டிப்பாக 50,000 சம்பாதிக்க முடியும். ஒரே வாரத்தில் சேலஞ்ச் பண்ணி காட்டுறேன்.
சரிங்களா? இதே நான் ஒரு மாதத்தில் 2 லட்ச ரூபா என்னால் சம்பாதிக்க முடியும். ஆனால் அதெல்லாமே மக்கள் பணம். சில அன்னைக்கு நம்ம 2 லட்ச ரூபா ஆசைப்பட்டு நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம்னா நாளைக்கு நமக்கு பெரிய தாண்டி 4 லட்ச ரூபா இழக்க வேண்டிய நிலைமை வரும். ஸோ அது அந்த அனுபவத்தை நானும் பட்டிருக்கிறேன். தயவுசெய்து லீடர்ஸும் மக்களுடைய ரத்தத்துக்கு நீங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக மக்களை பலிகடா ஆக்காதீங்கன்னு தான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். சரிங்களா? மற்றபடி அதே மாதிரி மக்களை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து உங்களை வந்து ஒருத்தங்க அப்ரோச் பண்ணுறாங்கன்னா இது எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்க நான் இந்த கேள்வி நான் முன்னாடியே நான் யோசனை பண்ணியிருந்தா உண்மையிலே இப்போ எனக்கு டைரெக்டாக கொடுத்தாங்க, நான் எப்படியாவது டீம் கொடுத்து அது கொடுத்து நான் சமாளிச்சுட்டு போயிட வச்சுக்கோங்களேன். அவங்களும் அதை நம்பி அது கீழே உள்ள டீம் போகல பல பேர் அதில் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுடைய குரல்லாம் கேட்க முடியுது, அவங்களுடைய அழுக்குரல்லாம் கேட்க முடியுது. இப்போ நம்ம டைரெக்டாக இல்லாட்டும் நம்ம கீழே உள்ளவங்க அவங்க ரெஃபர் பண்ண, அப்போ அவங்க ரெஃபர் பண்ணதுக்கு நம்மளும் ஒரு காரணம் தான். அதில் வந்து மற்ற லீடர்ஸ் எப்படி சொல்ல நான் அதை என்னால் மறுக்க முடியாது. ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி லீடர்ஸுகள்லாம் உங்களுடைய சுயநலத்துக்காக தேவையில்லாமல் மற்றவங்கள பலிகடை ஆக்கி நீங்கள் தண்டனையை வாங்கிக்காதீங்க. சரிங்களா? அது உங்களுக்கு இப்போ கூட உங்களுக்கு.